வணக்கம். எம்பெருமானார் திருவடிகளே போற்றி. நாம் திருப்பாவையின் நாலாவது பாசுரத்தை அனுபவிக்க இன்றைக்கு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். அந்த பாசுரத்தை அனுபவித்துவிட்டு அதனுடைய அர்த்தங்களை பார்க்கலாம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியின் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் உழைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.